அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் ப்ராக்டிஸ்னர் மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்திலிருந்து. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது வங்கியில் அடமானத்துக்கு சென்ற நகைகளை எப்படி மீட்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் மலர் மருந்துகள் சொல்லுவீங்களா அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி நம்ம இதோட ரிலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது புரியும். ஏன்னா நம்ம எவ்வளவோ வீடியோஸ் நிறைய விஷயத்தில் நம்ம பேசியிருக்கோம். நம்ம மேக்ஸிமம் எல்லா நம்ம டே டு டே லைஃப்பில் ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையும் எடுத்து பேசி அதுக்கான தீர்வு, உளவியல் அப்ரோச் ரெண்டும் சேர்த்து தான் நம்ம சொல்லிட்டு வந்துட்ருக்கோம். திருப்பி திருப்பி என்னோடய இன்பாக்ஸஸில், சோஷியல் மீடியா பேஜஸ்லேயே ஆகட்டும், இல்லை பர்சனலாக நம்மளுடைய வாட்ஸ்அப்லேயே வர்றதாகட்டும், இந்த பணம் சார்ந்த கேள்விகளாகட்டும், இல்லை பிஸ்னஸ் எனக்கு டவுன் ஆயிடுச்சு, அதை எனக்கு அதை வந்து கொஞ்சம் ரைஸ் பண்ணணும், எனக்கு பணம் வரலை, அதை வர வைக்கணும். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, என்னோட என்னோட சொத்துக்களை வந்து மீட்கிறதுக்கு ஏதாவது மலர் தீர்வுகள் இருக்கா, அதே மாதிரி கடன் இருக்குது, நகை க நகைக்கடன்கள் இருக்குது, அதை வந்து மீட்கிறதுக்கு எனக்கு வழி சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய பேர், அதுவும் அவங்க அதுக்காக அவங்க சொல்கிற ஸ்டோரியெல்லாம் கேட்கும்போது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இவங்களோட தங்க நகைகளை வீட்டுக்கு சில பேர் தெரிஞ்சு பண்ணியிருக்காங்க, சில பேர் சுத்தமாக தெரியாமையே கூட, கணவருக்கு தெரியாமல் அந்த மனைவி வந்து ஒரு அடகு வச்சு இந்த, ஏன்னா அவங்க வா பணத்தை வாங்குறவங்களும் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, மூணு மாதத்துல எனக்கு பணம் வந்துடும், நான் அதுக்குள்ளே திருப்பி கொடுத்துட்றேன், ரெண்டே மாதத்துல நான் தந்துடுறேன், இல்லைன்னா அடுத்த வாரத்தில் தந்துடுறேன், இப்படி சொல்லி அவங்கக்கிட்ட அந்த பெனிஃபிட்ஸை எடுத்துக்கிட்டு உண்மையாகவே அவங்களோட சூழல் கொஞ்சம் திருப்பி தர முடியாமலும் இருக்கலாம். சில பேர் வந்து அந்த நேரத்துக்கு ஏதாவது சொல்லி சமாளிக்கணுங்கிறதுக்காக பொய்யான வாக்குறுதிகளையும் கூட கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாட்டிக்கிட்டவங்களுக்கு நான் வந்து என்ன மலர் தீர்வுகள் எடுத்தால் என்னோட நகையை நான் மீட்பேன். ஸோ அந்த விதத்தில் சில பேர் வந்து புரிஞ்சுட்டே கூட கேள்வி கேட்குறாங்க. மலர் தீர்வுகள் டைரெக்டாக இதுக்கு உதவாதுன்னு தெரியும், ஆனால் இதெல்லாம் மீட்கிற அளவுக்கு எனக்கு மனசில் தைரியம் வரணும், என்னோட செயல்பாடுகளும் அதை நோக்கியே போகணும், அதுக்கு எனக்கு மலர் தீர்வுகள் சொல்லு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து ம நகை கடன் வச்சுருக்கீங்க, அதை வந்து அடைக்கிறதுக்காக எவ்வளவோ பெரும் முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கீங்க. பட் அது போதுமானதாக இல்லை, இல்லை அது வந்து என்ன மாதிரி நம்ம முயற்சி பண்ணுனா அதை சரியாக கொண்டு வர முடியுங்கிறது தெரியலை அப்படிங்கிற ஒரு சூழலில் இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற இந்த மலர் மருந்துகள் உங்களுக்கு ரொம்ப பெரிதும் உறுதுணையாக இருந்து அந்த கடன்களை வந்து அந்த கடனில் இருக்கக்கூடிய நகைகளை மீட்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அந்த விதத்தில் நான் ஒவ்வொன்றா மெதுவாக நிறுத்தி நிதானமாக சொல்கிறேன். குறிப்பாக எழு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த மலர் மருந்துகளை நீங்கள் வந்து ஒன்றா சேர்த்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு மலர் தீர்வு என்ன அப்படின்னா செஸ்னட் பட். இது எதுக்காக அப்படின்னா, ஒரு தடவை நான் வந்து நமக்கு இந்த மாதிரி கடன் கொடுத்து அந்த கடனை வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி இப்போ கடனில் மாட்டிக்கிறவங்க செய்கிற வேலை என்ன என்னவா இருக்கும்னா, பேங்க் வங்கி கடனை வந்து தெரியாமல் வேற ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போ அதை வந்து சமாளிக்கிறதுக்காக இன்னும் தெரிஞ்சவங்க கிட்டலாம் அந்த வட்டியாவது கட்டணும்னு சொல்லி கடன் மேலே கடன் வாங்குவது, இருக்கிற கடனை முடிக்காமல் அந்த தவறை வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணிட்டோம், எதோட விளைவாக நம்ம இப்படி ஓடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற புரிதல் பேசிக்காக இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் செஸ்னட் பட் வந்து நம்ம எடுக்க சொல்கிறோம். ஸோ செஸ்னட் பட் எடுக்கும்போது நம்ம எந்த சூழலில் கடன் வாங்கினோம், இது மேலும் இந்த கடனை வந்து வலுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான செயல்பாடுகள் செய்யணுங்கிற ஒரு புரிதலை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ரெண்டாவது விஷயம் வந்து மஸ்டர்ட். இது எதுக்கு அப்படின்னா, அவங்க என்னதான் வந்து ஒரு வெளி உலகத்தில் வந்து எல்லார் முன்னாடியும் இயல்பாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்டாலுமே கூட இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுவும் வீட்டுக்கு தெரியாமல் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை வந்து வீட்டுக்கே தெரிஞ்சினாலும் ஒரு ஏன்னா நகைகள் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு பெரும்பாலான குடும்பங்களில் வந்து அது ஒரு அசட்டாக பார்ப்பாங்க. யாராவது குழந்தைங்களுக்கு பிற்காலத்தில் தேவை அப்படின்னு இருக்கும், அந்த தேவைப்படுற காலம் கூட நெருங்கி வந்திருக்கும். பேங்க்கில் இருக்க நகையெல்லாம் எடுத்தாதானே நம்ம ஒரு மேரேஜ் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் கூட அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு இக்கட்டான சூழலில் என்ன பண்ணன்னு தெரியாமல் ரொம்ப ஆழமான ஒரு துயரத்துக்குள்ளே போயிட்டே இருக்கிறது. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு மனநிலையிலேருந்து அவங்கள மீட்டெடுத்துட்டு வர்றதுக்கு வந்து இந்த மஸ்டர்டுங்கிற மலர் மருந்துகள் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இதை எடுத்துக்கும் போது அந்த மீளா துயரத்திலேருந்து கொஞ்சம் வெளியே வந்து அதை எடுக்கிறதுக்கான வழிவகைகள் என்னவோ அதை செய்வாங்க. அடுத்த ரெமெடி வந்து லார்ச். இது எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி பண வரவுகள் இல்லாமல் போனாலோ, இல்லை சரியான டயத்தில் பணம் கிடைக்காம போனாலோ அப்படியே அதை வந்து ஏண்டா அப்படின்னு சொல்லிட்டு கிவ் அப் பண்ணிடலான்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி இல்லாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணி ஒரே இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு இந்த லார்ச் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அவங்களுக்கு. ஹார்ன்பீம். இந்த ஹார்ன்பீம் என்ன அப்படின்னா, இது வந்து எதுக்காக இந்த பர்டிகுலர் காம்பினேஷனில் நான் அதை கொடுத்தேன் அப்படின்னா, ஒரு சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, கடனை பற்றி நினச்சாலே, அதுவும் இந்த குறிப்பாக அந்த வங்கியில் இருக்க கடன் அப்படிங்கிறத நினச்சாலே எனக்கு அப்படி மென்டலாக எனக்கு ரொம்ப டயர்டாகும், ரொம்ப எனக்கு அதை பற்றி சிந்திக்க கூட முடியாத அளவுக்கு நான் வந்து அப்படியே உட்காந்துருவேன். அதுக்கப்புறம் சொல்லப்போனால் அதுக்காக ஒரு கார்டு ஒன்று தருவாங்க, அந்த கார்டை கூட நான் எடுத்து பார்க்க மாட்டேன். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு அதை பற்றி நினச்சாலே எனர்ஜியெல்லாம் இறங்குன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து ஹார்ன்பீம் எடுத்துக்கலாம். ஸோ ஹார்ன்பீம் வந்து அவங்களுடைய அந்த நினச்சாலே எனர்ஜி எல்லாம் டவுன் ஆகுது அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு உத்வேகத்தோடு செயல்படுறதுக்கு, மென்டலாக அவங்க டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு ஹார்ன்பீம் உதவியாக இருக்கும். லாஸ்ட் ஒன் வந்து மிமுலஸ். ஸோ இந்த கடனை பார்த்து அச்சப்படுறது அப்படிங்கிறது இருக்கும். இது ஒரு நோன் ஃபியராக தான் மேக்ஸிமம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கடனை ஏற்படுத்திட்டோம், இதனால எனக்கு இந்த பிரச்சனை வந்துருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு சொல்லி அந்த தொடர் பயம் வந்து எல்லா இடத்துலையும் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு லாஸ்ட்டாக வந்து மிமுலஸ் அப்படிங்கிறதையும் சேர்த்துக்கலாம். ஸோ மொத்தம் அஞ்சு ரெமெடி சொல்லியிருக்கேன். Chestnut bud, mustard, larch, hornbeam, mimulus. So இது அஞ்சு ரெமெடிஸையும் நீங்கள் ட்ராப்ஸாக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ட்ராப்ஸை அஞ்சையும் எப்படி ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுப்பீங்களோ அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு நாலு வேளை நாலு சொட்டு அப்படிங்கிற விதத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா வாட்டர் டோஸாக நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை இது எல்லாமே எனக்கு வந்து பில்ஸில் தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா எல்லாத்துலேயும் பில்ஸோட நம்பர் உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எத்தனை நம்பர் ஆஃப் பால்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளைக்கு ஃபோர் டைம்ஸ் அ டே நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ எடுத்துகிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல மைண்டில் ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த கடனை மீட்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. இங்கே முடிய முடிக்க முடியாத ப்ராப்ளம்னு சொல்லி எதுவுமே கிடையாது. பட் ப்ராப்பராக ஒரு மனதிடத்தோட நம்ம கான்ஃபிடெண்ட்டாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சோம் அப்படின்னம்னா குட்டி குட்டி சக்ஸஸ் நம்மளை பெரிய சக்ஸஸில் கொண்டு போய் விட்டுடும். ஸோ அதுக்கு இந்த நான் சொன்ன காம்பினேஷன்ஸ், இந்த அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை நான் மீட்கணும் அப்படின்னு போராடுறவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எடுத்து பாருங்கள். எடுத்துகிட்டு உங்களுக்கு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது, ஆஃப்டர் இது எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த கடனை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் நம்மளோட கமெண்ட்டில் கொஞ்ச நாளைக்கு கழித்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். உங்களுடைய தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.